கமாண்டோவின் லவ் ஸ்டோரி வீர அன்பரசு தயாரிச்சு இயக்கி நடிச்சிருக்கிற படம். இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா சென்னை வடபழனி கிரீன் பார்க் ஹோட்டல்ல பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இசையமைப்பாளர் கங்கை அமரன் கலந்துகிட்டு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டிருக்காரு. டைரக்டர் அரவிந்தராஜ் சிறப்பு விருந்தினரா கலந்துக்க இந்த படத்துல நடிச்சிருந்த பப்ளு பிருத்திவிராஜ், சக்திவேல், ஜானகி, கதாநாயகி ஏஞ்சல், ஸ்ரீதேவின்னு பலர் கலந்திருக்காங்க. இந்த படத்துல பணியாற்றின தொழில்நுட்ப கலைஞர்களும் கலந்திருக்காங்க. கங்கை அமரன் பேசுறப்போ கமல் இயல்பா இருக்க மாட்டாரு. ரஜினிகாந்த் ரொம்பவுமே இயல்பா இருப்பாரு. எல்லாருமே இயல்பா தான் இருக்கணும், அதுதான் நல்லதும் கூட. கமலை பத்தி இன்னும் சொல்லலாம், ஆனா இப்போ அவரு எம்பி ஆகுனதுனால இதோட நான் நிறுத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஊமை விழிகள் படத்துல பின்னணி இசை பார்த்த பின்னாடிதான் இளையராஜா அவருடைய பின்னணி இசையில ஒரு புது ஸ்டைல உருவாக்கினார் அப்படின்னு விழா மேடையிலேயே அரவிந்த்ராஜ் கிட்ட சொல்லியிருக்காரு. ஹேராம் படத்துல புதுவிதமான பாட்டு உருவாக்குவதற்கு நான் தான் காரணம். ஆனா இத இளையராஜாவோ கமலஹாசனோ எந்த மேடையிலுமே இதை பத்தி சொன்னது கிடையாது. எனக்கு நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வயதிலுமே ரஜினிகாந்த் நடிக்கிறப்ப அவரோட வயதை ஒட்டி நானும் ஏன் இசையமைக்க கூடாது, நான் இசையமைக்க தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பத்து வருஷம் என்னை ஒதுக்கி வச்சாரு இளையராஜா. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு வைரமுத்து அவர்கிட்ட பாட்டு எழுதி வளரவும் ஆரம்பிச்சாரு. அந்த காலகட்டத்துல கல்லூரி விழாக்கள்ல பேசுறப்பெல்லாம் பல இடங்கள்ல இளையராஜா வளர்ந்து வர்றதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு வைரமுத்து சொல்லிட்டும் இருந்தாரு. இதை கேள்விப்பட்டு நான் அண்ணன் இளையராஜா கிட்ட சொன்னப்போ அவர் நம்பவே இல்லை. ஆதாரபூர்வமா அதை அவர் தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடிதான் இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் விரிசல் ஏற்பட்டுச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் விரிசல் ஏற்பட காரணமே இளையராஜா என்னால் தான் வளர்றாரு அப்படின்னு வெளியில மேடைகள்ல பேசினதுதான் அப்படின்னு கங்கை அமரன் பேசியிருக்காரு. கமாண்டோவுடைய லவ் ஸ்டோரி படத்துல பணியாற்றின ஒளிப்பதிவாளர், சண்டை பயிற்சியாளர், இணை இயக்குனர், எடிட்டர் அண்ட் அது மட்டும் இல்லாம நடிகர் நடிகைகள் எல்லாருக்கும் கங்கை அமரன் பொன்னாடை போத்தி மரியாதையும் செஞ்சிருக்காரு. விரைவிலேயே இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா இதை விட பிரம்மாண்டமா நடைபெற போகுது அப்படின்னு டைரக்டர் வீர அன்பரசும் தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த வீடியோஸ் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவும் வைரல் ஆகிட்டு இருக்கு.